ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 என் கோடியே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டடின் என்னிலே இருந்த ஒன்றை யாவற்கான வல்லரோ இருந்து யானும் உணர்ந்து கொண்டனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் ஓம் நம சிவாயம் நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் கூறிடம் ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாய அஞ்சலத்திலே பிறந்து அஞ்சலத்திலே வளர்ந்து அஞ்சலத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்சலத்தில் ஓர் எழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வழக்கை சூழ மான்மலு எடுத்த பாத நீள்முடி என் எந்த திசைக்கும் அப்பறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாயம் உருவுமல்ல வெளியுமல்ல மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவி தானுமல்ல அறியதாகி நின்ற நேர்மை யாவர் காணவல்லரோ ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார் வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார் நம் கலம் கவிழ்ந்த போது நாறுமென்று போடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஆனவஞ்சலத்திலே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்சலுத்திலே ஆதியான மூவரும் ஆனவஞ்சலுத்திலே அகாரமும் மகாரமு மாணவஞ்சலத்திலே அடங்கலாவலுற்றதே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் ஓம் நம சிவாயோம் நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வீரிலை நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச் சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் பண்டு நான் பறித்தெறிந்த பண்மலர்கள் எத்தனை ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை போது இறைத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நமச்சிவாய ஓம் அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றாலும் அசங்குமோ கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ செம்பொன் அம்பலத்துலே தெளிந்ததே சிவாயமே ஓம் நம சிவாய ஓம் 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 அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாகினாய் உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம் அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே ஓம் நம ஓம் ஓம் நம ஓம் ஓம் நம ஓம் ஓம் நம ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயம் மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நாவின்றெழுந்த அக்ஸரம் ஈன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துளி சொல்ல வெங்குதில்லையே ஓம் நம சிவாய ஓம் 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 சிவாய அஞ்சலத்தும் நிற்குமே நிலைகளே நம சிவாய மஞ்சுதஞ்சும் பிராணமான மாயையை நமச்சிவாய அஞ்சலத்தும் நம்முளை இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம ஓம் ஓம் நம ஓம் ஓம் நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமசிவாய சிவாய ஓம் ஓம் இல்லை இல்லை என்று எம்புகின்ற ஏழைகால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ இல்லை இல்லை என்றுமல்ல இரண்டுமொன்று நின்றதை எல்லை கண்டு கொண்டார் இனி பிறப்பதிங்கி இல்லையே ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாயம் கார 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 காவல் ஊலி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்களும் எல்லும் எய்த சீ ராம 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 நாமம் என்னும் நாமமே ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம விண்ணிலுள்ள தேவர்கள் அரியோனமை பொருள் கண்ணிலானியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பருத்து மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முலே அமர்ந்து வாழ்வதுண்மையே ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் ஓம் நம சிவாயம் ஆகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்த தேசிவாயமே ஓம் நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாய உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் வினைந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சி வாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நமச்சி வாய ஓம் ஓம் நமச்சி வாயம் ஓம் நம உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சி வாயமே மெய் தெளிந்த பின் ஓம் நமச்சி வாயமே உணர்ந்தமை உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே ஓம் நமசிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் ஓம் நமச்சிவாயம் தென்னாடுடைய சிவனை பூற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா பூற்றி